இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது இனிமேல் நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் அர்த்த ஈழத்தமிழின படுகொலை ஓர் வரலாற்று செயல்முறையாக காலனித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது குறிப்பாக பிரித்தானிய காலனித்துவத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் தமிழ் சிங்கள ராஜ்ஜியங்களை ஒன்றுபடுத்தி பிரித்தானிய காலனித்துவம் ஒற்றையாட்சி அரசியல் அலகை ஸ்லோனில் அறிமுகப்படுவது அறிமுகப்படுத்துவதில் இருந்து தொடங்குகின்றது தமிழின படுகொலை வரலாற்று செயல்முறையாக பரிணமித்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் உச்சம் தொட்டது பிரித்தானிய காலனித்துவம் அறிமுகப்படுத்திய ஒற்றை ஆட்சி அரசியல் அழகு சிங்கள பெரும்பான்மையுடன் அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது மையத்திலேயே குவிக்கப்பட்ட அதிகார செயல்முறை சிங்கள அரசிற்கு வன்முறை மீது ஏகபோக உரிமையை கொடுத்தது அது பெரும்பான்மை ஜனநாயகம் சட்ட வலுவாக்கம் செய்தது பிரித்தானிய காலனித்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச மீள் வாசிப்பும் சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேரினவாதத்தின் எழுச்சிக்கு வழிகோதியது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் எழுச்சி புத்தரால் வாசியல் இந்த தீவு சிங்கள பௌத்தத்திற்கு மட்டுமானது என்ற ஏகபோக உரிமையை சிங்கள பௌத்த தேசியம் இனக்குழுக்களின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தியது தமிழின படுகொலையின் வழி வரைபடம் பேரரசு கட்டமைப்பின் புவிசார் அரசியல் நலன்களை தவிர்த்து உருவாக்கப்படவில்லை என்பது ஐயமரத் தெரிகின்றது புவிசார் அரசியல் நலன்களின் பிராந்திய தளங்களில் ஏகாதிபத்தியத்தை தக்கவைப்பதற்காக பேரரசு கட்டமைப்பை துணை குத்தகைக்கு விட்டுள்ளது அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இஸ்ரேலையும் ஸ்ரீலங்காவையும் அவதானிக்க வேண்டும் தமிழினப் படுகொலை நடந்து பதினைந்தாவது ஆண்டில் பலஸ்தீன படுகொலை அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது பலஸ்தீன படுகொலையை உன்னிப்பாக அவதானிப்பவர்களுக்கு தமிழினப் படுகொலைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பலஸ்தீன படுகொலைக்கும் இடையே நெருங்கிய ஒற்றுமை பண்புகள் இருப்பதை அவதானிக்க முடியும் தமிழின பலஸ்தீன படுகொலை அரசியல் வரலாற்று பின்னணியில் பல்லின மக்கள் குடும்பங்கள் இனத்துவ சாயத்திற்கு உட்படுத்தப்பட்டு இனமயப்படுத்தப்பட்ட அவதானிப்ப அவதானிப்பதற்கு பழக்கப்படுத்தப்பட்டனர் காலனித்துவத்தின் மிக மோசமான விளைவுகளில் இது முக்கியமானது போர்க்களமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புவியியல் பிரதேசம் இரண்டும் கடலே அண்டிய பிரதேசமாகவே இருக்கின்றது உணவு ஆயுத ஆயுதமயமாக்கப்பட்டது இரு இனப்படைகொ இனப்படுகொலைகளிலுமே ஸ்ரீலங்கா அரசும் இஸ்ரேல் அரசும் ஏறக்குறைய ஒரே விதமான ஆயுதங்களையும் உத்திகளையும் பயன்படுத்தியது வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது வைத்தியசாலைகள் செயலிழந்து காயப்பட்டவர்கள் சிகிச்சையின்றி இறந்து போகினர் உணவுக்காக வரிசையில் காத்து நின்றவர்கள் குண்டுகளினால் கொல்லப்பட்டார்கள் அனாதை இல்லங்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டன குழந்தைகள் ஈவிரக்கமின்றி கொல்லப்பட்டனர் மக்களுக்காக உலருணர்வு பாதுகாத்து வைக்கப்பட்ட இடங்கள் குண்டுகளுக்கு இறையாகின தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் மக்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது இவ்வாறு பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது ஆசியாவில் ஸ்ரீலங்கா தீவினதும் குறிப்பாக திருகோணமலை துறைமுகத்தின் கேந்திர முக்கியத்துவமும் மத்திய கிழக்கில் பலஸ்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவமும் புவிசார் அரசியலில் கோலோச்சுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராகவிருப்பதை இவை கோடிட்டு காட்டுகின்றன பேரரசும் அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தடவாளங்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறக்க முடியாது ஏக பேரரசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம் இவை இரண்டுமே ஒவ்வொத்தன்மை கொண்டவை இது பலஸ்தீனையில் படுகொலையில் படுகொலையில் மிகத் தெளிவாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி ரெண்டு பேச்சுவார்த்தை முறிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாக உள்ளது அதுவே இன்று காசாவில் போர் நிறுத்தத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் ப பாதுகாப்பு சபையில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது ஐநா சபையும் அதன் ஏனைய அலகுகளும் சர்வதேச சமூகமும் அதன் கட்டமைப்பும் எவ்வாறு மொழிவாய்க்காலில் மிகப்பெரிய மனித பேரவலத்தை தடுக்க முடியாமல் போனதோ அதேபோல் இன்று அவர்களால் பலஸ்தீன படுகொலையையும் தடுக்க முடியாமல் போனது எமக்கு ஆச்சரியத்தை தரவில்லை இவை அனைத்துமே மக்கள் சக்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப அழைப்பை விடுக்கின்றன விடுதலை சார் நம்பிக்கையை அடக்குமுறைக்குட்பட்ட மக்களுக்கு புறம்பே கட்ட முடியாது ஏனெனில் விடுதலையின் செயலிகளாக அடக்குமுறைக்குட்பட்ட பட்டவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுமே இருக்கின்றார்கள் விடுதலை நம்பிக்கையை மக்களிடமிருந்து அகற்றும் போர் உத்தி தமிழ்த் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்ற முயற்சியாகும் இனத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ள அது ஈழத்தமிழினத்தின் தன்னிரவு பொருளாதாரத்தின் மீது பண்பாட்டின் மீது கல்வியின் மீது ஈழத்தமிழினத்தின் மரபுகள் மீது சைவ தலங்கள் மீது தொல்லியல் வரலாறு மீது ஈழத்தமிழினத்தின் வரலாறு மீது ஆக இருக்கலாம் ஈழத்தமிழினத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள உளவியல் போரும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவமாகவே கருத வேண்டியுள்ளது உளவியல் போரின் நோக்கம் ஈழத்தமிழினம் தமிழ்த் தேசியத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை சிதைத்தலாகும் தமிழ்த் தேசியத்தின் நம்பிக்கை ஒழுமியங்கள் தான் ஈழத்தமிழினத்தின் கூட்டு பிரஜையை வெளிநிலையில் வைத்துக் கொண்டுள்ளது தமிழ்த் நிலத்தின் மீதான போரின் பரிமாணங்களின் வடிவங்கள் எல்லோரும் அறிந்தது நில ஆக்கிரமிப்பு படக்கட்டமானத்தின் ஊடாக தொல்லியல் வனரசிவராசியல் திணக்கலத்தின் ஊடாக மகாவலி உற்பத்தி ஏனிய அபிவிருத்தி திட்டங்கள் ஊடாகவும் மயமாக்கலின் ஊடாகவும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது இவை தமிழ்த் தேச கோரிக்கையை சிதைப்பதற்கான முயற்சியாகும் தமிழ்த் தேச கோரிக்கையை சவாலுக்கு உட்படுத்துவதின் ஊடாக ஈழத்தமிழினத்தின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தல் மிக இலகுவாக முன்னெடுக்கப்படுகிறது ஈழத்தமிழினத்தின் அக முரண்பாடுகளான சாதியம் ஆணாதிக்கம் மத அடிப்படைவாத கூறுகளை தூடுகின்ற போக்கு மிக அண்மை காலமாக அதிகரித்துள்ளது தமிழ்த் தேசியம் ஒரு முற்போக்கான கருத்தியல் அது ஏற்கனவே அவ்வ அக அலசி ஆராய்ந்துள்ளது அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கின்றது தமிழினத்தின் இளைய தலைமுறையை கூட்டு விடுதலை நிலையிலிருந்து திசை திருப்பதற்காக போதைப் பொருள் வடக்கு கிழக்கில் தாராளமாக பாவனைக்கு விடப்பட்டுள்ளது சினிமா பாணியில் வெவ்வேறு குழுக்களை உருவாக்கி உட்பூசலை தக்கவைத்துக் கொண்டிருக்கின்றது கேளிக்கை நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து கதாநாயக மைய வாழ்வியல் செல்நிறையை உருவாக்கின்றது கதாநாயக மாய மைய வாழ்வியல் நீரோட்டம் சுயதிறனாய்வு சிந்தனையை சிதைக்கின்றது பாசமிகு ஈழத்தமிழ் உறவுகளை முன்னப்பொழுதும் இல்லாதவாறு ஈழத்தமிழினம் தனது இருப்பின் மீதான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றது ஈழத்தமிழினத்தின் இருப்பை சவாலுக்கு உட்படுத்தும் அலகுகளை எதிர்த்து போராட வேண்டிய வரலாற்று கட்டாயத்திற்குள் ஈழத்தமிழினம் வலிந்து நிர்பந்திக்கப்பட்டுள்ளது இந்த வரலாற்று கடமை ஒட்டுமொத்த தமிழினுக்குமானது யாரும் இப்பாரிய பொறுப்பிலிருந்து விலகிச் செல்ல முடியாத வரலாற்று தேவைக்குள் நாம் இருக்கின்றோம் முள்ளிவாய்க்கால் பேரவளத்தின் குறியீடு மட்டுமல்ல அடக்குமுறையின் எதிர்ப்பின் குறியீடும் கூட முள்ளிவாய்க்கால் தமிழ் தமிழின படுகொலை நிகழ்வு நாளில் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட உறவுகளையும் இணை அவர்கள் சுமந்து வந்த கனவுகளையும் இலக்குகளையும் நினைத்து குருதி உறைந்து சிவந்து போன மண்ணிலிருந்து சபதம் எடுக்கின்றோம் இந்த தடை வரினும் எமது இலக்கை அடைவோம் என்ற எம் உறவுகளின் கலைகள் மீது உறுதி எடுக்கின்றோம் தமிழின படுகொலையின் பதினைந்தாவது நினைவேந்தல் நாளில் பின்வருவனவற்றை மீளவும் வலியுறுத்துகின்றோம் ஒன்று நினைவுகூரல் கூட்டுரிமை சார்ந்தது மட்டுமல்ல பண்பாட்டு உரிமையும் கூட ஆகவே ஸ்ரீலங்கா அரசு தமிழின படுகொலை நினைவுகொள்ளை தடுக்க முடியாது ஈழத் தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணை கூடாகவே கோரி வருகின்றது அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம் ஈழத் தமிழினம் ஒரு தனித்துவமான தேசத்திற்குரிய அழகுகளை தன்னகத்தே கொண்ட இனம் நான்கு கட்டமைக்கப்பட்ட இனப்ப இனப்படுகொலை கூடாக தமிழின இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது இதுவும் இனவழிப்பு போரின் ஓர் அங்கம் என நாம் கருதுகின்றோம் தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதாயப்படுத்த இயலாத சுயர்நிலைய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டும் பாசமிகு உறவுகளை தமிழ்த் தேச விடுதலை உடனடியும் பயணிக்க முழுவாய்க்கால் பொது கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றது நன்றி புள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு வடக்கு கிழக்கு மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வணக்கம் ால் இப்பின் வரிகள் சுமந்த உறவுகள் அத்தமது ஒற்றிச் சுடர்களை சமநியார்கள்